எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க தீ நகரில் உள்ள வேலமன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க எனக்கு டைரக்டர் கிட்ட கேட்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வி எனக்கு புரியல நான் ரமா மேடம் கூட கேட்டேன் அந்த ஃபர்ஸ்ட் பையன் யாருடைய குழந்தை அது டெஸ்ட் பேபி சார் ஐவிஃப் அது ஐவிஎஃப் போனது காரணம் என்னென்னா இவருக்கு இவர் வந்து ரொம்ப ஹீரோயிட்டிக்கான ஒரு ஆளா இல்லை இந்த கேரக்டரை பொறுத்த வரைக்கும் இவருக்கு வந்து ஒரு ஆதிக்க மனநிலை இருக்கு இவருக்கு ரொம்ப பழமையானமான ஒரு கேரக்டரு அதனால அந்த ஆதிக்கத்தை உடைக்கிறதுக்கு தான் ஐவிஎஃப் உள்ளே போக வேண்டியதாக இருந்துச்சு அது இவ இவர் எப்படியா புரிஞ்சுக்கிறாரு அப்படிங்கிறது தான் அந்த படத்தோடைய ட்ராவல் அதுக்கு முடிகிற இடம் தான் அவர் ஹீரோவாக தவிர படம் முடியல இல்லை இல்லை நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஐவிஎஃப்ன்றது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மெடிக்கல் டேர்ம் ஆமாம் சார் டாக்டர்ஸுக்கு ரொம்ப ஹைலி எஜுகேட்டட் இந்த இதில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் நல்லா புரியும் பட்டு ஒரு கிராமத்து மக்களுக்கு அது புரியுமா ஊசி போட்ட ஊசி போட்டா குழந்தை பிறக்குமா அப்படின்ற ஒரு டவுட் தான் அவங்களுக்கு வரும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு தயவுசெய்து தப்பா நினைக்க கூடாது அதாவது இல்லைங்க மாட்டுக்கு ஊசி போடுறது வேற மனுஷனுக்கு ஊசி போட்டு குழந்தை பிறந்திருக்கா நீங்க என்னங்க நீங்க அதுவும் ஐவி ஐவிஎஃப்ன்றது நமக்கு புரியலாம் கிராமத்து மக்களுக்கு படிக்காதவங்களுக்கு அந்த படிப்பறிவு இல்லாதவர்களுக்கு இது புரியுமா அப்படிங்கிறது நான் வந்து நம்ம குழந்தை இல்லாதவங்களுக்கு அது எப்படி உயிர் உருவாகுது அப்படிங்கிறது அந்த கிளாரிட்டி மட்டும்தான் எனக்கு இருக்குது அது சம்மந்தமாக இது இன்னும் குழந்தை இல்லை அப்படிங்கிறது அது ஒரு விளைவு ரெண்டு பேரும் வந்து ஆணும் பெண்ணும் சேர்றாங்க அதுல தான் குழந்தை உருவானதை தவிர இந்த குழந்தை பெற்றுக்கணும் அப்படிங்கறக்காக உடல் உழைக்கிறதோ இல்லை குழந்தை வேணாங்கிறதுக்காக உடல் உழைக்கிறதோ இது என்ன என்னுடைய எனக்கு இது அது அந்த கருத்துக்கு நான் எதிரானது அதனால எனக்கு தெளிவு என்னன்னா குழந்த ஒரு படைப்பு எப்படி உருவாகும் அதை தான் சொல்ல வேண்டியதாக இருந்துச்சு அதனால் அது மட்டும்தான் பேசணும்னு நினைக்கிறேன் இப்போ ஐவிஎஃப் சம்மந்தமான பல கேள்விகள்லாம் இருக்கும் அது தேவையில்லை நினைக்கிறேன் இந்த கதைக்கு தேவையில்லாதனால அதை நான் அதை தவிர்த்துட்டேன் இல்லை இல்லை அது ரொம்ப அருமையான லாஸ்ட்டில் வந்து சொன்னது வந்து குழந்தை வேணுங்கிறதுக்காக வந்து நம்ம இருந்தோம் ஆணும் பெண்ணும் இப்போ சந்தோஷமாக இருக்கிறாங்களோ அப்போ தான் அவங்களுக்குள்ள ஒரு மூன்றாவதாக ஒரு உயிர் தோணுதுங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு கவிதைத்துவமான ஒரு விஷயம் அதெல்லாம் ரொம்ப ரசிக்கிற மாதிரி அருமையாக இருந்தது அந்த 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 இரண்டு உயிர்கள் இன்பம் அடையும் போது மூன்றாவது உயிர் உருவாகும் இது படைப்பின் ஒழுங்கு அப்படிங்கிறது எனக்கு வந்து இந்த ஸ்கிரிப்ட் எழுதும் எனக்கு வந்து அந்த அறிவு இல்லை எல்லாருக்கும் வணக்கம் மேக்கப் தெரியுது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு ஃபஸ்ட் டைம் நான் கனா படம் மெட்ராஸ் இப்போ பார்க்கிங் இல்லை இவ்வளோ எல்லாமே நேச்சுரலாக இருக்குன்னு இது வரைக்கும் அது மாதிரி கேள்விப்பட்டேன் பட் இது எனக்கு தெரியல ஒருவேளை மேபி நான் அந்த பெரிய பொட்டு வைக்கிறேன்ல ஸோ அந்த கலர்னால அது மாதிரி தெரியலாம் மற்றபடி மேக்கப் எதுவும் போடலை நேச்சுரலாகவே அந்த பொட்டுனால அது மாதிரி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அதுவும் இல்லாமல் மாமியார் மருமகள் இது நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஸோ எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியல சார் டேரக்டர் என்ன சொன்னாரோ அது பிரகாரம் பண்ணேன் இந்த மாதிரி ரொமான்ஸ் அந்த மாதிரி சீன்ஸ் எதுவுமே பண்ணவே கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் சினிமாக்குள்ளே வந்தேன் ஸோ இந்த படம் வந்து இந்த இந்த கதைக்கு தேவையான ஒன்றா இருந்துச்சு இந்த சீன்ஸு ஸோ ஆரம்பத்தில் வந்து திரௌசர் வந்து எனக்கு அவங்க அவங்க தான் என்னை இந்த படத்துக்காக ஏன்னா இவரோட படத்துக்காக நான் ஒரு ஆடிஷன்ஸுக்காக போயிருந்தேன் ஸோ அந்த மூலிமா தான் சார் என்னை செலக்ட் பண்ணாங்க ஆரம்பத்தில் கொஞ்சம் ஒரு மாதிரியாவது இருந்துச்சு நீங்கள் இப்போ பார்த்த சீன்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த இடத்துல சிரிச்சுக்கிட்டு இது இது நான் உன் ரியலாக சிரிக்கிற சிரிப்பு அது ஸோ இந்த மாதிரி சிரிச்சுட்டு அந்த மாதிரி தான் என்ஜாய் பண்ணி தான் பண்ணிகிட்டு இருந்தோம் மற்றபடி வந்து ஒரு பெரிய ஒரு டிஸ்டர்பாகவும் இல்லை அந்த ஒரு ஒரு அவரோட ஒரு எப்படி சொல்கிறது கம்யூனிகேஷன் லெவல் கம்மியாக அந்த மாதிரி எனக்கு எதுவுமே கிடையாது ஸோ அவர் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நாங்கள் அதாவது இந்த படம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் அதனால் இந்த படத்தில் மட்டும்தான் சார் அது ஒரு வாழ்வியல் ஒரு இயற்கையான ஒரு விஷயம் இப்போ அவர் சார் கேட்ட மாதிரி வந்து அதுக்கு ஒரு பதில் நான் சொல்கிறேன் எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான் பேர் வேண்டாம் பதினெட்டு ஆண்டுகள் அவருக்கு குழந்தை இல்லை பதினெட்டு வருஷம் கழித்து குழந்த பிறந்தது அது எப்போ அவங்களுக்கு வந்து அந்த அந்த உயிரணும் எப்போ ஜாஸ்தியாகுது எப்போ அது யாருக்கு கம்மியாகும் எப்போ குழந்த பிறக்கும் அந்த மாதிரி எல்லாம் வந்து வர்றதுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய இயற்கை இயற்கையினுடைய ஒரு அற்புதம்னு சொல்லணும் அந்த மாதிரி இந்த படத்தில் பார்க்கும் பொழுது அது இயற்கையினுடைய அற்புதம் தான் இதில் வந்து நீங்கள் பசுமாட்டுக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம் நம்ம ஊர் பக்கம்லாம் பாருங்களேன் இது இந்த ஊசின்றது இப்போ தான் நம்ம வந்து ரொம்ப வருஷத்துக்கு பிறந்த கேள்விப்படுறோம் அதில் கூட எத்தனை மாடுகள் வந்து உடனடியாக சனி பிடிச்சிருக்கு இல்லையா அந்த மாதிரி அதுக்கும் ஒரு நேரம் காலம் இருக்குது அதுக்கும் ஒரு எப்போ அமையணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது அந்த மாதிரி இந்த படம் வந்து ரொம்ப அதை ஆராய்ந்து அந்த தரவுகள் எல்லாம் ஆராய்ந்து தான் தம்பி பஸ்கள் வேதமுத்து பண்ணியிருக்கார் அப்படின்னு நான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச இந்த படம் வந்து ரொம்ப ஒரு இயற்கையான ஒரு படம் ரொம்ப ஒரு அருமையான ஒரு படம்